உன்னை கண்டேனே முதல் முறை நான் என்னை தொலைத்தேனே.
உங்க parijatham படத்துல கலக்கிருப்பீங்க. பட் இத்தனை வருஷமா நீங்க என்ன மேம் பண்ணிட்டு இருந்தீங்க? எங்க இருந்தீங்க?
எங்க ரெண்டு பேருக்கும் just one and half years தான் ஏஜ் டிஃபரன்ஸ். ஸோ அதனால அக்கா தம்பி இல்ல அந்த மாதிரி இல்ல.
அப்படிலாம் இல்ல. அதான்.
இன்னும் சண்டை தான் போடுவோம், இன்னும் அடிச்சுப்போம்.
கருத்தரிப்பதில் பிரச்சனையா? நோவா ஐவிஎஃப் இன் இந்த ஃபெஸ்டிவ் சீசனை பயன்படுத்தி ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஸ்பெஷல் ஆஃபராக பெற்றிடுங்கள்.
அவர் ஷூட்டிங்ல இருந்து வந்தாருன்னா அவருக்கு உட்காந்து மேக்கப் ரிமூவ் பண்றது நான் தான் பண்ணுவேன். பொம்மைக்குட்டி அம்மா, ஆஹ் அது மலையாளத்துல அம்மா பண்ணியிருந்தாங்க.
ஆமா, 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 ஆமா. அது
ரொம்ப நல்ல படம். நான் ஃபர்ஸ்ட் தமிழ்ல தான் ஆனா பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா இது நான் தானே பண்ணேன் மலையாளத்துல அப்படின்னாங்க.
ஓகே. உங்களுக்கு நிறைய படம் ஆஃபர்லாம் வந்திருக்கும்.
நிறைய ஆஃபர்ஸ் வந்துச்சு. பட்
நீங்க ரொம்ப ஃபன், ரொம்ப ஜாலி டைப் தானா?
இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு தெரியும், பப்ளிக் வந்து தெரியல. Because நான் Dulquer was my senior in school.
oh!
Vijay சாரோட பசங்க வந்து they join when I was just finishing. நான் அதனால
ஓகே. அப்பா இவ்ளோ பெரிய டைரக்டர், அம்மா இவ்ளோ பெரிய ஆக்ட்ரஸ், இவங்க வந்துட்டு அந்த லெவலுக்கு வர முடியுமா? அந்த தாக்கம் உங்க மேல எப்படி இருந்திருக்கு?
இருந்துச்சு கன்ஃபார்மா.
Hi hello Aval Vikatan viewers, நான் உங்க ஹர்ஷா. ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு இன்டர்வியூ தாங்க பார்க்க போறோம். ஆமா, பதினெட்டு வருஷங்கள் கழிச்சு ஆன் கேமரா வர ஒரு பர்சனை தான் இன்னைக்கு நம்ம பார்த்து நிறைய விஷயங்கள் பேசி அவங்களோட தெரிஞ்சுக்க போறோம். வேற யாருமே இல்லை, நம்ம saranya bhagyaraj மேம் தான். வணக்கம்.
ஹலோ, வணக்கம் வணக்கம்.
அப்பா வந்துட்டு ஒரு மாஸ்டரோ, அம்மாவும் வந்து ஒரு வேற லெவல் பெரிய ஆக்ட்ரஸ். பொண்ணு நீங்களும் உங்க parijatham படத்துல கலக்கிருப்பீங்க.
Thank you thank you so much.
பதினெட்டு வருஷம் கழிச்சு எக்ஸ்க்ளூசிவா ஒரு இன்டர்வியூ கொடுக்க ஒத்துக்கிட்டீங்க. பட் இத்தனை வருஷமா நீங்க என்ன மேம் பண்ணிட்டு இருந்தீங்க? எங்க இருந்தீங்க?
இங்கதான் இருந்தேன், ஃபீல்ட்ல தான் இருந்தேன்.
ஓகே.
ஜஸ்ட் நான் கேமராக்கு முன்னாடி வராததுனால I think யாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன். I stayed away from social media. நான் ரொம்ப ஆக்டிவ் கிடையாது சோஷியல் மீடியால ஆகட்டும், இல்லை you know general parties இவெண்ட்ஸுக்கெலாம் attend பண்ணுறேன். I'm very private person. So அதனால அதிகமாக வந்து அந்த மாதிரி அட்டன் பண்ணாததுனால எல்லாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஓ!
எங்கள் அப்பா அம்மா தம்பி மற்றவங்க எல்லாரும் நிறைய எக்ஸ்போஷர் இருக்கிறதுனால மேபி நான் வந்து வராதது கொஞ்சம் ரொம்ப கான்ஸ்பிக்வஸாக இன்னும் அதிகமாக தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா.
காணும் காணும்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு. But I was here, I been here only.
Okay.
ஒன்றும் எங்கேயும் போகல, இங்கேயே தான் இருக்கேன், ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
parijatham படத்துல வந்துட்டு உங்களோட ஆக்டிங் பத்தி சொல்லியே ஆகணும். அது வந்து உங்க டெபியூ படம் இல்லைங்களா?
ஆமாம்,
ஆனா அதுலயே வந்துட்டு நீங்க ரொம்ப ஒரு ரொம்ப நீஷ் ஆக்டர், ரொம்ப அனுபவமிக்க ஒரு ஆக்ட்ரஸ் மாதிரி தான் இருக்கும் உங்களோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் எல்லாமே. அது எப்படி மேம், அது எப்படி அவ்வளவு ஈஸியா புல் ஆஃப் பண்ணீங்க?
ஆஸ் அ டைரக்டர் அப்பாவுக்கு தான் போகணும் அது மொத்த கிரெடிட். நான் எனக்கு தெரியல, நீங்க சொல்றீங்க அந்த மாதிரி எனக்கு அப்படி தெரியல பார்க்கும்போது. அதுல வந்த கிரெடிட்ஸா இருக்கட்டும், எல்லாரும் எனக்கு கொடுத்த அப்ரிசியேஷனா இருக்கட்டும், I think the entire credit goes to my father.
Okay.
Because he was there. அவர் என்ன மட்டும் இல்லை, ஆக்சுவலி ஆல் the artist. அவர் வந்து எந்த ஹீரோயினை அறிமுகப்படுத்தியிருக்காரு, இவ்வளோ வருஷத்துல எத்தனை பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு, அவங்க எல்லாருக்குமே வந்து ஆக்சுவலா நல்ல ஆக்ட்ரஸ்ங்கிற பேரு இருக்கு. அண்ட் எந்த ஸ்கூல்ல இருந்து நம்ம வரோங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் படத்துல எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே பண்ணது தான். அண்ட் that is அப்ரிஷியேட்டட்னா the entire thing goes to him.
Heroine கேப்னு சொல்லலாம். மேபி you are not ஒரு ஹீரோயின் ஆன் ஆன் கேமரா நீங்க வரலன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு மத்தியில உங்களுக்கு நிறைய படம் ஆஃபர்லாம் வந்திருக்கும், கேட்டிருப்பாங்க இல்லையா மேம்? அதெல்லாம் வந்திருந்துச்சா?
வந்துச்சு. நான் I was not அப் பண்ண வேண்டாம்னு தோணுச்சு எனக்கு. அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ஐயோ இந்த ரோல் பண்ணா சூப்பரா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ரோல் வரல. அது மாதிரி வந்திருந்தா நிறைய ஆஃபர்ஸ் வந்துச்சு.
ஓ!
பட் அந்த மாதிரி ரோல் வரல எனக்கு.
ஓகே.
இங்க பண்ணா நல்லா இருக்குமேன்னு. சம்டைம்ஸ் அந்த ரோலை பண் நம்ம பண்ணா சூப்பரா இருக்கும்னு தோணும்ல, அது மாதிரி எதுவும் வந்திருந்தா பண்ணியிருப்பேன் நான். பட் அந்த மாதிரி வரல.
பட் இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது வெளித்திரையில இருந்து ஆஃபர் வந்தா நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
ஆமா, ஷூர், கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா இன்ட்ரெஸ்ட் இருக்கு. கண்டிப்பா உங்க
லைக் I said, நான் ஃபீல்டு விட்டு நான் போல. எல்லாரும் நான் வந்து மீடியால வரலையே தவிர எனக்கு I am working தான். Behind the screen I am always working. சினிமால தான் எனக்கு வேலை தெரியும், வேற எந்த வேலையும் தெரியாது. So I have to be in this field.
okay.
அதனால it for me.
so நான் இன்னும் இண்டஸ்ட்ரிக்குள்ள தான் இருக்கேன்.
ஆமா, எனக்கு
நீங்க தான் நான் இண்டஸ்ட்ரியில இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொல்றீங்களா?
இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு தெரியும் நான் இண்டஸ்ட்ரியில இருக்கேன்னு. மேபி பப்ளிக்கு வந்து தெரியல, because நான் இன்டர்வியூஸ் கொடுக்கறது இல்ல, இந்த மாதிரி பப்ளிக் அப்பியரன்சஸ் பண்றது இல்லைங்கிறதுனால மேபி தெரியாம இருக்கலாம்.
ஓகே. ஒரு டைரக்டர்லயே ஒரு ஜாம்பவான் இருக்காருன்னே சொல்லலாம் உங்க அப்பா. அவர் வந்துட்டு இந்த டைரக்ஷன் பண்ண காலகட்டத்துலலாம் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தது, இல்லைன்னா அவர் வீட்டுக்கு வரும்போது என்ன இன்னைக்கு என்ன நடிச்சீங்க, என்ன படம் பண்றீங்க அப்படிங்க கண்டிப்பா சின்ன பிள்ளைங்களா இருந்திருப்பீங்க அவர் பீக்ல இருந்தபோது, அவரோட பீக் சினிமா டைம்ல அந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருக்கா எங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு?
அவர்கிட்ட ஷூட்டிங்லேருந்து திரும்பி வந்ததும் என்ன நடிச்சீங்க, என்ன படம் பண்றீங்கன்னு அந்த கேட்குற ஏஜ்ல அவர் அப்படி பேக் டு பேக் சினிமா பண்ணிட்டு இருந்த பீக்ல இருந்த பீரியட்ல அந்த கேட்குற அளவுக்கு எங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லை. ரொம்ப குட்டி பசங்களா இருந்தோம், நானும் சரி என் தம்பியும் சரி.
தெரியல.
பட் எனக்கு ரொம்ப மைண்ட்ல ஞாபகம் இருக்கிற ஒரு விஷயம், அப்பா இன்னும் எனக்கு சொல்லி சொல்லி காட்டிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, என்னால மறக்கவே முடியாதுன்னு அவருக்கும் ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஷூட்டிங்ல இருந்து வந்தாருன்னா அவருக்கு உட்காந்து மேக்கப் ரிமூவ் பண்றது நான் தான் பண்ணுவேன்.
நீங்க தான் பண்ணுவீங்க.
நான் தான் பண்ணுவேன் எப்பவுமே. வந்து அவருக்கு அந்த க்ரீம் எடுத்து மூஞ்சில போட்டு ஆயில் போட்டு அந்த மேக்கப்பை ரிமூவ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றது நான் தான் பண்ணுவேன். ஸோ அது வந்து அவருக்கு அவர் அது சொல்லுவார், நான் வந்து ஷூட்டிங் முடியறதுக்கு நான் வந்து வீட்டுக்கு வரும்போது அதை எதிர்பார்த்துட்டே வருவேன், வந்த உடனே அவ எனக்கு மேக்கப் ரிமூவ் பண்ணி விடுவான்னு அந்த எதிர்பார்ப்புலயே வருவார் அவரு. எனக்கும் அது எப்போ வருவாரு, நம்ம மேக்கப் ரிமூவ் பண்ணணுமேன்னு காத்துட்டு இருப்பேன் அவர் வர வரைக்கும்.
கண்டிப்பா.
So that is something very close.
Okay.
அப்பா இல்லாம எந்த ஒரு விஷயத்தும் பண்ணது கிடையாது. அவருக்கு ஏதாவதுனாலும் எனக்கு உடனே ஃபோன் பண்ணி கேட்பாரு, நான் ஏதாவதுனாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன்.
ஆ. ஒரு அப்பாவா, அ நீங்க படத்துல நடிக்கும்போது ஒரு டைரக்டரா, இப்போ வந்து அவர் ஒரு தாத்தாவாவும் இருக்காரு.
கண்டிப்பா அதை தான் ரொம்ப என்ஜாய் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
என்ன ஃபீல்?
இருக்கிறதுலயே அதை தான் ரொம்ப என்ஜாய் பண்றாரு.
ஆ.
ஸோ யா it's ரொம்ப We are very attached as a family, all of us.
Okay.
So அதனால அது ஸ்பெசிஃபிக்கா இதுன்னு சொல்லுங்க அப்படின்னா, நான் என்னைக்கோ ஒரு நாள் நடந்த ஒரு விஷயத்துன்னு சொல்ல முடியாது. ஏன்னா டெய்லி அத்தனை மூமெண்ட்ஸ் இருக்கு, நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ரொம்ப ஸ்பெஷல் தான்.
ஸோ ஆமா.
அவரோட ஃபேவரட் ஃபிலிம்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா மேம்?
இன்று போய் நாளை வா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எல்லாருக்கும் பிடிக்கும் அது.
ஆமா. எனக்கு அந்த அந்த ஜானர் த ரொம்ப லைட் ஹார்ட்டடா எப்போ பார்த்தாலும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குற ஒரு படம்.
அந்த படம். நீங்க அப்பாவோட உட்கார்ந்து இந்த டைரக்டர் அந்த ஜேர்னிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் டெக்னிக்கலா டிஸ்கஸ் பண்ணதெல்லாம் உண்டா? இது எப்படி எடுத்துட்டு போலாம், அ இந்த மாதிரி எடுத்துட்டு போனா ஆடியன்ஸோட பல்ஸ் என்ன, அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் சிலலாம் டிஸ்கஸ் பண்ணது உண்டா?
பண்ணியிருக்கோம். ரெண்டு பேருமே பண்ணியிருக்கோம். ரேண்டமா சம்மந்தமே இல்லாத விஷயத்துக்குலாம் பண்ணியிருப்போம். ஐ மீன் அ சும்மானா ஒரு சீன எ அப்படியே கிரியேட் பண்ணி கூட நாங்க வந்து இத இது இப்படி பண்ணலாமா? அப்படி பண்ணலாமான்லாம் பேசியிருக்கோம்.
ஆ.
ஆ இன்புட்ஸ் எப்பவுமே இந்த மாதிரி டெக்னிக்கல் விஷயத்துக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும், ஏதாவது ஒரு சப்போர்ட் வேணும், எங்கேயாவது ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்னா, இம்மீடியட்டா ஃபோனு அம்மாக்கு போற மாரி அப்பாக்கு போகும்.
ஆ.
என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்னு. அதனால அது ரொம்ப எனக்கு எப் ஆமா.
அதுல கண்டிப்பா அப்பா எப்பவுமே இருப்பார்.
My own personal encyclopedia அவரு.
அப்படி.
ஆமா.
அம்மாவோட ஃபேவரட் ஃபிலிம்ஸ் என்ன?
டார்லிங் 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 ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அவங்க ஆக்சுவலா நெறைய மலையாள படம் பண்ணியிருக்காங்க. நான் பார்த்ததில்ல.
ஆ.
எனக்கு லாங்குவேஜ் புரியாததுனால நான் நெறைய பார்த்ததில்ல. ஆ பட் ஷீஸ் நெறைய ரொம்ப நல்ல மலையாளம் படம். அந்த அ அவங்க பண்ண ஒரு படம் அந்த தமிழ்ல பண்ணாங்க. சத்யராஜ் சார், அ சுஹாசினி மேம், பொம்மைக்குட்டி அம்மா.
ஆமா, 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 ஆமா.
ஆ அது மலையாளத்துல அம்மா பண்ணியிருந்தாங்க.
அது
அது எனக்கு இட்ஸ் அ ரொம்ப நல்ல படம். நான் ஃபர்ஸ்ட்டு தமிழ்ல தான் ஆனா பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு அந்த படம் ரொம்ப புடிச்சிருக்கு. அம்மா இத நான் தானே பண்ணேன் மலையாளத்துல அப்டின்னாங்க.
ஓகே.
அப்பதான் பார்த்தேன் நான் மறுபடியும்.
ஓகே. <laughs>
ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
பட் அவங்களோட மலையாள படங்கள் நான் ரொம்ப கம்மியா பார்த்துருக்கேன். அப்பா அது என்னன்னா நாங்க வளரும்போது வந் வந்துட்டே இருந்துச்சு படம். அதனால நெறைய பார்க்க முடிஞ்சுச்சு. அம்மா நிப்பாட்டிட்டாங்க நடிக்கிறத.
ஓகே.
கல்யாணம் ஆன உடனே நிப்பாட்டிட்டாங்க. அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நாங்க ஃபோர்ஸ் பண்ணி தான் மறுபடியும் ஆமா கம்பேக் நடிக்க ஆரம்பிச்சாங்க மறுபடியும்.
கம் பேக் பண்ணாங்க. வீட்ல அம்மா எப்படி? ஒரு ஃப்ரெண்டா? எப்படி?
Friend, best friend.
<laughs>
Best friend. எல்லா அந்த மதர் டாட்டர் பாண்டிங்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஃபர்ஸ்ட்டுன்னு நெனைக்கிறேன். மோர் தென் எனிதிங். ஆ எனக்கு மட்டும் இல்ல. I think எல்லா அம்மா பொண்ணுங்களுக்கும் அப்படித்தான் நெனைக்கிறேன்.
அப்படிதான் இருக்கு இல்லையா? அது
அப்படித்தான் இருக்குன்னு நெனைக்கிறேன். Very very close bonding. எல்லாமே ஷேர் பண்ணிப்போம் நாங்க. எல்லாமே ஷேர் பண்ணிப்போம்.
எவ்ரிதிங்.
ஆமா. Will tell அ ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட அவங்களுக்கு என்னவா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
<laughs>
நான் எதுவா இருந்தாலும் இப்ப கூட நான் சொல்றேன். ஃபோனுங்கிறது நான் இப்ப சொல்றேன். அ கன்டினியூஸா we will share every moment of the day. அதுவும் இப்போ WhatsAppல வந்து every moment comes as photos and videos எல்லாமே வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கோம்.
ஸோ ஆல்மோஸ்ட் ஒண்ணாவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்பா கிட்டயும் அப்படிதான்.
ஆ.
என்னன்னா அப்பா வந்து வாட்ஸ்அப் செக் பண்ணவே மாட்டாரு. ஸோ நான் எல்லாத்தையும் அனுப்பிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி அப்பா வாட்ஸ்அப் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். Then he will call me back. அதுக்கப்புறம் ஆ பார்த்தேம்மா சூப்பர்மா அப்படின்னு வேற எது அனுப்பியிருக்கோம் அதெல்லாம் அப்படின்னு. ஸோ நைஸ் அந்த மாதிரி இருக்கும். நான் ஃபேமிலியில வந்து அதிகமா ஃபோன்ல பேசாத ஒரே ஆள் என் தம்பி கிட்ட தான் நினைக்கிறேன்.
ஓ!
நாங்க ஃபோன்ல பேசிக்கிறதே கிடையாது. அது ஏன்னு தெரியல. அப்படியே பேசிக்கிட்டாலும் ஸ்டிக்கர்ஸ், வடிவேல் சாரோட ஸ்டிக்கர்ஸ் இருக்கும்ல, மீம்ஸ், மீம்ஸ்ல தான் பேசிப்போம் நாங்க பேசினாலும்.
ஆ, ஆ. அந்த லெவலுக்கு. ஆ.
ஸோ அது மட்டும்தான் வந்து எங்க ரெண்டு பேருக்கும். அதர்வைஸ் நார்மலான கான்வர்சேஷன் இருந்ததே கிடையாது I think எங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல.
உங்க ஃபேமிலிலயே நீங்க ரொம்ப அட்டாச்சான ஒரு பர்சன். இந்த பர்சன் கிட்ட நான் என்னனாலும் சொல்லுவேன்ப்பா. டக்குன்னு எனக்கு ஃபோன் எடுத்தோனே இவங்களுக்கு தான் ஃபோன் போகும்னா யார்?
இல்ல, எல்லார் கூடயும் அட்டாச் தான், எல்லாரு கூடயும் எல்லாம் ஷேர் பண்ணுவேன். ஆனா அதிகமா ஃபோன்ல கம்யூனிகேட் பண்றது அம்மா கிட்ட தான்.
அம்மா தான். அம்மா புள்ள தான்.
அம்மா கிட்ட இல்ல, அம்மா பொண்ணான்னு கேட்டா அப்பா கிட்ட தான் எல்லா வேலையும் நடக்கும்.
ஆ, ஆ, ஆ.
அப்பாவோட தான் ரொம்ப அட்டாச்சு. ரெண்டு பேரையும் ஈக்குவலி அட்டாச்சு ஆக்சுவலா.
ஆ. ஓகே.
பட் டிஸ்கஷன்னா அம்மாவோட தான். எதுவா இருந்தாலும் டக்குன்னு ஃபோன் ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு தான் போகும்.
ஓகே. ஏதாவது ஒரு சின்னதா ஒண்ணு உடைஞ்சிருச்சுன்னா கூட.
எது வேணும்னாலும் எது வேணும்னாலும் அம்மா கிட்ட தான் போகும் ஃபர்ஸ்ட்.
நீங்க ரொம்ப ஃபன், அ ரொம்ப ஜாலி டைப் தானா? ஏன்னா ஆன் கேமரா உங்கள எங்கேயுமே பார்க்க முடியல. பட் இந்த ரீல்ஸ்லலாம் பார்த்தா ரொம்ப ஃபன்னா, ஜாலியா நெறைய குவர்க்கி விஷயங்கள்லாம் பண்றீங்களே, அது எப்படி?
<laughs> அது I think என்னோட ஒரு side is reserved for my பிரதர்ன்னு நினைக்கிறேன். அவனுக்கு மட்டும் தான் தெரியிற ஒரு பக்கம் இருக்கு. அதுதான் நீங்க ரீல்ஸ்ல பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.
அது எல்லார்கிட்டயும் அந்த இது எனக்கு வரமாட்டேங்குது அந்த மாதிரி அவ்வளோ ஃப்ரீயா, because I think we just very close as siblings.
Okay. நீங்க வந்து
சின்ன வயசுல இந்த ஏஜ் கேப் ரொம்ப கம்மி எங்க ரெண்டு பேருக்கும். Just one and half years தான் ஏஜ் டிஃப்ரென்ஸ். ஸோ அதனால அக்கா தம்பி இல்லை அந்த மாதிரி இல்லை எனக்கு.
அப்படிலாம் இல்ல. ஒரே வயசு மாதிரி தான்.
இன்னும் சண்டை தான் போடுவோம், இன்னும் அடிச்சுப்போம். அண்ட் அம்மாவும் சரி கீர்த்தியும் சரி, அவங்களுக்கு ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சொல்றது grow up grow up grow அப்ங்கிறது. But வேற யார் முன்னாடியும் அந்த வார்த்தை வராது அவங்களுக்கு. அவங்ககிட்டயும் சரி என்கிட்டயும் சரி. They never ask us to நீங்க இந்த மாதிரி மெச்சூரா பிஹேவ் பண்ணலன்னு யாருமே எங்களை சொல்ல முடியாது வெளியில திடீர்னு பாக்குறவங்க. அது என்னன்னு தெரியல, அவனுக்கும் வந்து ஒரு சைடு ஸ்பெசிஃபிக்கா reserved for me which only I know his side of him, that side of him. அதே மாதிரி எனக்கும் வந்து அவன் கூட இருக்கும்போது மட்டும் வெளியே வர ஒரு கேரக்டர் இருக்கு.
இந்த அக்கா, தம்பி குறும்பு சண்டைகள்லாம் அப்ப இன்னுமே இருக்கு.
கண்டிப்பா இருக்கு, அது இல்லாம இருக்காது.
நீங்க வந்துட்டு ஒரு கோ டைரக்டரா பண்ணியிருக்கீங்க. ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்கீங்கன்னு புதுசா நெறைய பரிமாற்றங்கள்லாம் எடுத்து சொல்றீங்க.
ஆ. நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் இண்டஸ்ட்ரி விட்டு எங்கேயும் போல, இங்க தாங்க இருக்கேன்.
போல இங்க தான் இருக்கீங்க.
நான் வந்து ஸ்கிரீனுக்கு முன்னாடி வராதனால உங்களுக்கு எல்லாம் தெரியல அப்படின்னு.
தெரியல. சோ அது எப்போ மேம் ஆரம்பிச்சீங்க? அது அவ்ளோ பேஷனேட்டா பண்றதுக்கான காரணம் என்ன? திடீர்னு ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு காஸ்டியூம் டிசைனர் டூ ஒரு கோ டைரக்டர்.
திடீர்லாம் இல்ல, நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து சினிமா மட்டும்தான் தெரியும், அதுக்குள்ள எல்லாமே பண்ணியிருக்கேன் நானுங்கிறது.
எல்லாமே அப்ப டைரக்ஷன், கதை எழுதுறது.
எல்லாமே டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே, நடிக்கிறது, காஸ்டியூம் டிசைனிங், எத்தனை ஃபீல்டு இருக்கும் சினிமாக்குள்ளார, எல்லா ஃபீல்ட்லயுமே வேலை செஞ்சிருக்கேன் நான். சினிமாக்குள்ள செஞ்சிட்டு இருக்கேன் இன்னும்.
ஒரு செலிபிரிட்டி குடும்பமாவே பார்க்கலாம் இல்லையா? வீடு ஃபுல்லா செலிபிரிட்டிஸ், எவ்ரிஒன் இந்த இண்டஸ்ட்ரி மாதிரி எல்லாருமே வந்துட்டு சினிமால தான் இருக்கீங்க. இருந்துட்டும் இருக்கீங்க. அது ஒரு பெரிய டிராவல். நீங்க எல்லாம் ஒண்ணா ஒட்டுக்கா உட்கார்ந்து சினிமா பார்த்தா எப்படி இருக்கும்? நெறைய பேசுவீங்களா சினிமாவ பத்தி? அ இதுல இப்போ இதான் ட்ரெண்ட்ல இருக்கு. இல்ல இந்த மாதிரி தான் வந்துட்டு படங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி படங்கள் தான் வந்து இன்னும் பெட்டரா போகுது. இந்த மாதிரி நெறைய பேச்சுக்கள்லாம் இருக்குமா? ஒண்ணா அந்த ஃபேமிலி டைமே சினிமா பார்க்கிறதா தான் இருக்குமா?
இல்ல, அப்படி இருந்தது கிடையாது.
ஆ.
அப்படி இருந்தது கிடையாது. I think அப்படிதான் எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். பட் அப்படி கிடையாது. ஜஸ்ட் Normal-ஆ எல்லாரும் எல்லா விஷயத்த பத்தி ஈக்குவலா பேசுவோம்.
கிடையாது. ஆ.
நாங்க வந்து படம் பார்க்க போகும்போது எல்லாரும் ஒண்ணா போயிருக்கோம். சில நேரத்துல தனித்தனியாவும் போயிருக்கோம். இட்ஸ் அந்த மாதிரி எல்லாரும் போகணும்னு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள்
யார் பெரிய கிரிட்டிக் உங்க ஃபேமிலில?
எல்லாருக்குமே அந்த டிஸ்கஷன்ஸ் வரதான் செய்யும்.
இருக்கும்.
ஆமா.
ம்.
பட் அதை பெருசா அதை டிஸ்கஷனா உட்காந்து ஒரு வேலையா நாங்க படத்துக்கு போயிட்டு போட்டு வந்தோமா, என்ஜாய் பண்ணோம். It is happening for us, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். எல்லாரும் என்ஜாய் பண்ற மாதிரி தான். ஒரு நீங்க ஒரு வீக்கெண்ட் நம்ம படத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிறது தான். நிறைய டின்னருக்கு வெளில போறது, வெக்கேஷன்ஸ்க்கு போறது, எங்கேயாவது ஜஸ்ட் if ஒரு சாதாரண ஷாப்பிங் போறதா இருந்தா கூட எல்லாரும், ஆனா அப்படியே நாங்க கும்பல் கும்பலா போறது கிடையாது எல்லா இடத்துக்கும். ஸோ ஷாப்பிங் is mainly அம்மா, நானு, கீர்த்தி ஃப்ரீயா இருந்தா கீர்த்தி. ஸோ அந்த மாதிரி தான் போவோம். ஆஹ் அப்பா வந்து அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் ஷாப்பிங்.
ஆ.
பட் அவர் தனியா போய் நிறைய ஷாப்பிங் பண்ணிட்டு வருவாரு. வெளியில எங்க போனாலும் அவரு டிராவல் போயிட்டு வந்தாலும் எல்லாருக்கும் ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு தான் வருவாரு அவரு வீட்டுக்கு.
அந்த மாதிரி தான்.
ஆமா, ஏர்போர்ட்ல டைம் இருந்தா கூட ஏர்போர்ட்ல ஷாப்பிங் பண்ணிட்டு வருவாரு. He's he's the shopaholic of the house நினைக்கிறேன். ஆமா, அப்படி சொல்லலாம். ஷாப்பஹாலிக்னு அவருக்கு வந்து கன்ஃபார்மா எங்க போனாலும் எல்லாருக்கும் ஏதாவது வாங்கிட்டோமா அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ஷாப்பிங் ரொம்ப பிடிக்கும் அப்பாக்கு.
பிடிக்கும் அவருக்கு.
ஆமா.
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு, ஏய் நீங்க பாக்யராஜோட டாட்டரா, நான் உங்க வீட்டுக்கு வரேன் ஒரு நாள் உங்க அப்பா அம்மாவை பாக்குறதுக்கு அப்படிலாம் சொன்ன அந்த தருணங்கள்லாம் இருந்திருக்கா?
இல்லங்க, அப்படிலாம் எதுவும் இல்ல. அந்த மாதிரிலாம் இல்ல. We had ரொம்ப நார்மலான ஒரு சைல்ட்ஹுட் தான் எங்களுது. ஸ்கூல்ல ஆக்சுவலி லாட் ஆஃப் அந்த நேரத்துல நாங்க படிக்கும் போது செலிபிரிட்டி கிட்ஸ், நீங்க சொல்ற ஃபிலிம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க நிறைய பேர் எங்க ஸ்கூல்ல இருந்தாங்க.
ஓகே.
ஸோ அதனால ஆஹ் ஆமா.
எல்லார் வீட்லயுமே ஒரு ஹீரோ இருக்காங்கன்றதுனால பெருசா ப- பேசப்படலையா?
ஆ- ஆமா, எனக்கு அது ஒரு பெருசா like for example Dulquer was my senior in school.
oh.
நான் ஸ்கூல் முடிக்கிற ஸ்டேஜ்ல I think கடைசியில வந்து இவர் விஜய் சாரோட பசங்க வந்து they join when I was just finishing.
ah.
நான் கரெக்டாக முடிச்சுட்டு வெளியில போற டைம். ஸோ அதனால அந்த ஸ்கூல்ல எல்லாரும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால அது ஒன்றும் அந்த மாதிரி எப்பவுமே இருந்ததில்லை.
ஓகே. இரு
அதே மாதிரி வீட்லயும் அது மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்கவே இல்லை எங்கேயுமே.
ஆமா.
சினிமாவை பத்தி பெருசா. ஆமா, அதான் வேலைக்கு போயிட்டு வர்றாங்க, எல்லார் வீட்லயும் எல்லா வேலையை பத்தி எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி தான்.
அந்த மாதிரிதான். செலிபிரிட்டி கிட்ஸ் அப்படின்னாலே ஒரு பெரிய ஓப்பனிங் யூஸ்வலாவே இருக்கும். ஆனா வந்து அது வந்துட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே அப்பா அம்மாவோட கம்பேர் பண்ணுவாங்க. அப்பா வந்துட்டு இவ்ளோ சக்சஸ்ஃபுல், அம்மா இவ்ளோ சக்சஸ்ஃபுல், இவங்க வந்துட்டு அந்த லெவலுக்கு வர முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கம்பேரிசன். அது ஒரு நெகட்டிவ் ஷேடாவும் இருக்கும். அது வந்து பசங்க மேல இம்பாக்ட் பண்ணும்போது கொஞ்சம் நெகட்டிவா அவங்களை இம்பாக்ட் பண்ணும். அவங்களோட தனித்துவத்தை பார்க்காம அப்பா அம்மா மாதிரி ஏன் ஏன் அவங்க இல்ல, அஹ் அப்பா இவ்ளோ பெரிய டைரக்டர், அம்மா இவ்ளோ பெரிய ஆக்ட்ரஸ், அந்த மாதிரி.
ம், ம்.
பட் இது உங்களுக்கு அஹ் எப்படி இருந்திருக்கு? அந்த தாக்கம் உங்க மேல எப்படி இருந்திருக்கு?
இருந்துச்சு கன்ஃபார்மா. சி இப்போ நியூ கமர்ஸா வந்து ஃபேமிலி சினிமால இல்லாதவங்களோட ஃப்ரெஷ்ஷாக என்ட்ரி ஆகுறாங்களே, அவங்களுக்கு இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் are completely different. ஏன்னா ஒரு கரெக்டான பிரேக் கிடைக்கிறது, ஒரு கரெக்டாக எவ்வளோ பேர்கிட்ட அவங்க போய் அப்ரோச் பண்ணுறது, எங்கெல்லாம் welcome, அவங்க they not welcome everywhere, there lot of difficulties. அவங்க படுற கஷ்டத்துல வந்து கால்வாசி கூட நாங்கள் படுறது கிடையாது அந்த என்ட்ரிக்கு.
ஆ.
பட் கரெக்டான என்ட்ரி கிடைச்சி அந்த அந்த டேலண்ட்டும் அந்த என்ட்ரியும் எல்லாமே கரெக்டாக அமைஞ்சு வரும்போது சஸ்டெயின் ஆகிறது is very difficult. Because அவங்க வந்து ஆல்ரெடி ஃபில்டர்டாக வந்து சேர்றாங்க, the best of the best வர்றாங்க. ஏன்னா பேக்ரவுண்ட் இல்லாத போது அவங்க ஃபில்டர் பண்ணி அந்த கடைசியாக வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி வர்றாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு குறைஞ்சிருது இனிஷியலி ஃபஸ்ட்டு வரும்போது. ஸோ நாங்கள் இன்னும் ராவாக இருக்கும் வரும்போது, you know and and ஈஸியாக கிடைக்கிறதுனால if we don't, நாங்கள் அந்த ஸ்டாண்டர்டுக்கு இல்லைன்னா ஃபர்ஸ்ட் படத்துலேயே தெரிஞ்சிரும்.
ஓ!
ஸோ it's it's ரெண்டு சைட்லையும் இருக்கு, கஷ் பாசிட்டிவ்ஸ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவ்ஸும் இருக்கு.
சஸ்டெயின் பண்றது இன்னும் அதிக கஷ்டம் செலிபிரிட்டி கிட்ஸுக்கு நான் நினைக்கிறேன், because of the comparisons and இது ஃபர்ஸ்ட் படம் வரைக்கும் தாங்க அது. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்று தான். அந்த ஃபர்ஸ்ட் பிரேக் கிடைக்கிறது மட்டும்தான் அது செலிபிரிட்டியா நான் செலிபிரிட்டியாங்கிறது எனக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் I think.
அதுக்கப்புறம் Okay.
அதுக்கப்புறம் நீங்க வந்து அவங்களோட டேலண்ட்டு அவங்க எப்படி பண்றாங்க, பப்ளிக் அவங்கள எப்படி அக்செப்ட் பண்றாங்க, அதெல்லாம் பொறுத்தது தான் தவிர ஃபர்ஸ்ட் படத்துக்கு அப்புறம் it doesn't matter.
வரவேற்குது.
ஒரு வருடமாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் இந்த ஃபெஸ்டிவ் சீசனை பயன்படுத்தி registration, consultant, ultrasound, semen analysis முதலான மொத்த சேவைகளுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஸ்பெஷல் ஆஃபராக பெற்றிடுங்கள்.